தொற்கா உயிர் பெறுதல். கிறிஸ்தவம் உருவான ஆரம்ப நாட்களில் இயேசுவின் சீடர்களாகிய திருத்தூதர்கள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மற்றும் விண்ணேற்றத்தைத் தொடர்ந்து அவருடைய போதனைகளை பரப்புவதற்கும் அவரது பெயரில் அற்புதங்களைச் செய்வதற்கும் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தனர். அவர்களில் இயேசுவின் நெருங்கிய சீடர்களில் ஒருவராக இருந்த பேதுரு என்பவரும் ஒருவர். பேதுரு தனது அசைக்க முடியாத விசுவாசத்திற்காகவும் நற்செய்தியை அறிவிப்பதில் அவருடைய துணிச்சலுக்காகவும் இயேசுவின் பெயரால் ஏற்படும் வல்லமையின் மூலம் அவர் செய்த அற்புதங்களுக்காகவும் அறியப்பட்டார். பேதுரு ஊர் ஊராகச் செல்லும் போது இயேசு தன்னிடம் ஒப்படைத்த நம்பிக்கை மற்றும் மீட்பின் செய்தியை தன்னுடன் எடுத்துச் சென்றார். அவர் இயேசுவின் வாழ்க்கை, மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் பற்றி போதித்து வந்தார். மனந்திரும்பும் படியாகவும் கடவுளுடைய மகனான இயேசுவின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கும் படியாகவும் மக்களுக்கு அவர் அழைப்பு விடுத்தார்.
பேதுரு தனது பயணங்களில் உதவி தேவைப்படுபவர்களை, அதாவது நோய்வாய்ப்பட்டவர்கள், முடக்குவாதம் அல்லது பல்வேறு வழிகளில் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்தார்.
தனக்குள் செயல்படும் பரிசுத்த ஆவியின் வல்லமையின் மூலம் பேதுரு அசாதாரணமான அற்புதங்களைச் செய்து
துன்பத்தில் இருந்தவர்களுக்கு உதவி செய்து நோயாளர்களுக்கு குணமளித்து அவர்கள் வாழ்வில் இன்பத்தை கொண்டு வந்தார்.
ஒரு காலத்தில் அற்புதங்கள் நிகழ்ந்து மக்கள் இயேசுவை மீட்பராக ஏற்று திருத்தூதர்களோடு ஒன்றிணைந்தனர். அக்காலத்தில் தபித்தா என்ற அன்பான பெண் வாழ்ந்தாள். அவள் யோப்பா என்ற ஊரில் வசித்து வந்தாள். அவளை அனைவரும் தொற்கா என்று அழைத்தனர். அவளுடைய பெருந்தன்மைக்கும் கருணைக்கும் அவள் பெயர் பெற்றவள். நம்பிக்கையின் பலத்தாலும் நண்பர்களின் அன்பாலும் தொர்காவின் வாழ்க்கை எப்படி ஒரு அதிசயமான திருப்பத்தை எடுத்தது என்பதுதான் இந்த கதை. ஒரு நாள் பரபரப்பான யோப்பா நகரத்தில் தொர்கா என்ற பெண் தன் வீட்டில் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தாள். தொர்கா ஏதோ ஒரு சாதாரண பெண் அல்ல, அவளை அறிந்த அனைவராலும் விரும்பப்பட்டவள். தேவைப்படுபவர்களுக்கு ஆடைகள் செய்து கொடுப்பதிலும் நோயுற்றவர்களை சென்று பார்ப்பதிலும் தான் சென்ற இடமெல்லாம் அன்பையும் கருணையையும் பரப்பி தன் நாட்களை கழித்து வந்தாள். நாட்கள் செல்ல செல்ல தொர்காவின் உடல்நிலை மிகவும் மோசமாகி துரதிருஷ்டவசமாக அவர் இறந்து போனார். சோகத்தில் மூழ்கிய அவளது தோழிகள் அவளின் உடலை அன்புடன் குளிப்பாட்டி மேல்மாடி அறையில் வைத்தனர்.
இதற்கிடையில் பேதுரு அருகிலுள்ள நகரத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அங்கு தொற்கா இறந்த செய்தி பேதுருவுக்கு எட்டியது. மேலும் சிலர் அவரை யோப்பாவுக்கு அழைத்து வந்தனர். பேதுரு வந்ததும் கைம்பெண்கள் அவரிடம் அழுது புலம்பினர். யோப்பாவுக்கு வந்தவுடன் பேதுருவை கண்ணீர் மல்க நண்பர்கள் வரவேற்றனர். அவர்கள் உதவி செய்யும்படி கெஞ்சினார்கள். தபித்தாவின் உயிரற்ற உடல் கிடந்த அறைக்கு அவரை அழைத்துச் சென்றனர். விசுவாசம் நிறைந்த இதயத்துடனும் உதடுகளில் செபத்துடனும் பேதுரு தபித்தாவின் அருகில் மண்டியிட்டார். அவர் கடவுளின் உதவியை கேட்டார். பின்னர் நம்பிக்கை நிறைந்த குரலுடன் பேதுரு கூறியது,
தபித்தா, எழுந்திரு.
அந்த நேரத்தில் நம்ப முடியாத ஒன்று நடந்தது. தபித்தாவின் கண்கள் படபடக்க அவள் எழுந்து உட்கார்ந்தாள், உயிருடன். அவளுக்கு உதவ பேதுரு கையை நீட்டினார். அவர்கள் ஒன்றாக நின்றனர். தபித்தாவின் தோழிகள் தாங்கள் கண்ட அதிசயத்தைக் கண்டு மகிழ்ந்தபோது அறை முழுவதும் மகிழ்ச்சியான கொண்டாட்டத்தில் நிறைந்திருந்தது. தபித்தாவின் அற்புத திருப்பம் பற்றிய செய்தி யோப்பா முழுவதும் காட்டுத்தீ போல் பரவியது. மேலும் கடவுளின் சக்தி மற்றும் அன்பின் இந்த நம்ப முடியாத காட்சியின் காரணமாக பலர் இயேசுவை நம்பினர். அன்று முதல் தபித்தா தனது வாழ்க்கையை தொடர்ந்தார். தான் சந்தித்த அனைவரின் இதயத்தையும் தனது கருணை மற்றும் பெருந்தன்மையால் தொட்டார். இந்த கதையின் மையக் கருத்து என்னவென்றால், நம்பிக்கை, இரக்கம் மற்றும் விசுவாசத்தினால் ஏற்படும் அற்புதங்களில் உள்ள நம்பிக்கை ஆகியவற்றின் சக்தியை வலியுறுத்துகிறது. மரணம் மற்றும் விரக்தியை எதிர்கொண்டாலும் கூட கடவுளுடைய சக்தியில் விசுவாசம் வைத்தால் அசாதாரண விளைவுகளை கொண்டு வர முடியும் என்பதை இது நமக்கு கற்பிக்கிறது. கூடுதலாக, தபித்தாவின் தன்னலமற்ற தொண்டு செயல்கள் மற்றவர்களிடம் அவளுக்கான அன்பை பெற்று தந்தது. இறுதியில் அவளது அற்புதமான உயிர்த்தெழுதலுக்கு வழிவகுத்தது. கருணை மற்றும் பெருந்தன்மையின் முக்கியத்துவத்தை கதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. ஒட்டுமொத்தமாக தபித்தாவின் கதை கடவுளின் திட்டத்தில் நம்பிக்கை வைக்கவும், மற்றவர்களிடம் கருணை காட்டவும், இருண்ட காலத்திலும் நம்பிக்கையை இழக்காமல் இருக்கவும் நம்மை ஊக்குவிக்கிறது. நன்றி. மீண்டும் அடுத்த இறையனுபவத்தில் சந்திப்போம். அதுவரை இறைவனில் வளர்வோம்.